சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamil panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.
என்னுடைய பெயர் அக்ஷயா. எங்க வீட்டுல நான் ஒரே ஒரு பொம்பளை புள்ள. அப்படி இருக்கும் பொழுது எங்க வீட்டுல எல்லாருமே என் மேல பாசமா இருப்பாங்க. குறிப்பா எங்க வீட்டுல எங்க அண்ணன் என் மேல ரொம்ப பாசமா இருப்பான். நானும் எங்க அண்ணனும் ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்ச பாசத்தை பார்த்து எங்க ஊர்ல இது பயங்கர பாசமலர் இருப்பா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பாசமா இருப்போம் நானும் எங்க அண்ணனும். எங்க அண்ணன் மேல சில டைம் எனக்கு பாசம் கம்மியா போனாலும் எங்க அண்ணன் எனக்கு ஒண்ணுன்னு துடிச்சு போயிடுவான். ஓடி உடியாந்து என்னாச்சுன்னு சொல்லி பதறி போயிடுவான். அந்த அளவுக்கு அவன் பாசம் ரொம்ப தூய்மையானதா இருக்கும். நான் காலேஜ் முடிச்சுட்டு கல்யாணம் முடிஞ்சு இன்னொரு வீட்டுக்கு போகும் பொழுது எங்க அண்ணன் பயங்கரமா அழுதான். அதை பார்த்து ஊர் மக்கள்லாம், டேய் விடுறா, உன் தங்கச்சி என்ன காணறதுக்கா போறா, பக்கத்துல ஊருக்கு தானே போறா, அவளுக்கு தெரியாதா நல்லா வாழ்றதுக்கு, நீ என்ன பொம்பளை மாரி அழுகுறன்னு சொல்லி எங்க அண்ணனை திட்டுனாங்க. அந்த அளவுக்கு என் மேல உயிரா இருந்தான். எங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிட்டு எங்க வீட்டுக்கு எங்க அண்ணி வந்தா கூட எங்க அண்ணி மேல அந்த அளவுக்கு பாசமா இருக்காரோ இல்லையோ, என் மேல அளவு கடந்த பாசமா இருப்பாரு. எங்க அண்ணனுக்கு கல்யாணமான புதுசுல ஆரம்பத்துல எங்க அண்ணிக்கும் எங்க அண்ணனுக்கும் இதனாலே பயங்கர சண்டை வரும். என்னது உன் தங்கச்சி மேல இவ்வளவு பொசசிவா இருக்குன்னு சொல்லி எங்க அண்ணனை எங்க அண்ணி திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துல எங்களுடைய உண்மையான பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு எங்க அண்ணியே உலகத்துல இப்படி ஒரு தங்கச்சியை பார்க்க முடியாது, அண்ணனை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி எங்க பாசத்துக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துல எங்க அண்ணியை என் மேல பயங்கர பாசமா இருந்தாங்க. பரவாயில்லம்மா, உன்னை நாத்தனார அடையிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருன்னு சொல்லி எங்க அண்ணி என்ன புகழ்ந்து தள்ளுவாங்க. அந்த அளவுக்கு நாங்க எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டோம். இப்படியாப்பட்ட சூழ்நிலையில தான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த கல்யாணத்தின் போதுதான் எங்க அண்ணன் பயங்கரமா அழுதாரு. இதெல்லாம் அந்த ஊருக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா அப்படிப்பட்ட பாசமான அண்ணன் என் வளகாப்புக்கு வர முடியாம போச்சுங்கிறது என் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. எனக்கு என்னென்ன சீர் செய்யணுமோ என் வளகாப்பு அன்னைக்கு அத்தனை சீரும் எங்க ஊரே மெச்சுற அளவுக்கு எங்க அண்ணன் செஞ்சு கொடுத்தாரு. ஆனா எங்க அண்ணனும் எங்க அண்ணியும் எங்க வளகாப்புக்கு வரவே இல்லை. என் சீர் சனத்தெல்லாம் எங்க அம்மா தான் கொண்டு வந்தாங்க. எங்க அம்மா கிட்ட பயங்கரமா சண்டை போட்டேன். என்னம்மா இது, நீ மட்டும் வந்திருக்க, சீர் சனத்தெல்லாம் இவ்வளவு வந்திருக்கு, ஆனா அண்ணனும் அண்ணியும் காணுமே அப்படின்னு சொல்லி எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டேன். ஏ அக்ஷயா, வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணு இப்படி வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கலாமா? ஏன் இப்ப கோவப்படுற? உங்க அண்ணன் வரலன்னா 1000 காரணம் இருக்கும், உனக்கு தேவையான சீர்லாம் வந்துருச்சுல்ல, நீ ஏன் ஃபீல் பண்ற அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு இன்னும் அதிகமா கோவம் வந்துச்சு. என்னம்மா புரிஞ்சுதான் பேசுறியா? நான் கோவப்படுறேன்னு மட்டும் சொல்றீங்க, ஆனா சீர் சனத்தெல்லாம் வந்திருக்கு, செய்ய வேண்டிய ஆளு மட்டும் வரல. என் மேல எவ்வளவு பாசமா இருப்பாரு என் அண்ணன், ஏன் இப்ப வரல? இதை விட அவருக்கு என்ன வேலை இருக்கு? அதுவும் இல்லாம காலையில இருந்து சீர்சனத்தை செய்ய வேண்டிய உன் அண்ணன் ஏன் வரலன்னு சொல்லி என் மாமனார் மாமியார்ல இருந்து என் கணவர் முதற்கொண்டு எல்லாம் கேட்கறாங்க. அப்படி என்னமா அவருக்கு வேலையா போச்சு அப்படின்னு நான் கேட்கும் பொழுது, அக்ஷயா அவனுக்கு 1000 வேலை இருக்குமா, அது இல்லாம ஒருத்தங்க வர முடியலன்னா அதுக்கு சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லி புரிஞ்சுக்குமா, நீ படிச்ச பொண்ணு இப்படி நடந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா என்ன சமாதானப்படுத்த பார்த்தாங்க. அதெல்லாம் முடியாதும்மா, அண்ணனும் அண்ணி ஏன் வரல, டைம் ஆயிட்டு இருக்கு, வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நான் திட்டவட்டமா கேட்கும் பொழுது, இல்லம்மா எவ்வளவு நேரம் ஆனாலும் உன் அண்ணனும் அண்ணியும் வர முடியாது, ஏன்னா உன் அண்ணனும் அண்ணியும் இங்க கிடையாது, மதுரையில ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அவனோட மாமனாருக்கு ரொம்ப உடம்பு முடியல, தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்காரு, அதனால இவனும் அவன் அண்ணி தான் பாத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பையன் இல்லை இல்லையா, அதனால நம்ம அண்ணன் தானே பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அம்மா அவங்களுக்கு வேணா பையன் இல்லாம இருக்கலாம், அதனால அண்ணன் அங்க இருந்து பாத்துக்கலாம், ஆனா எனக்கு அண்ணன் இருக்காரு அண்ணி இருக்காங்க, இந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டு அப்புறமா பார்க்க வேண்டியதுதானே, யாரு வேணான்னு சொன்னா, என்னை விட அவங்க மாமனார் வசதியா போயிட்டாரா அப்படின்னு சொல்லி நான் வேகமா பேசும்பொழுது, அக்ஷயா புரிஞ்சுக்கோடி அப்படின்னு சொல்லி எங்க அம்மா என்னை சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க.
ஒருத்தவங்களுக்கு ஒரே மாதிரி சுச்சுவேஷன் இருக்காதுமா. அவங்க மாமனாருக்கு ரொம்ப உடம்பு முடியல, அதுவும் இல்லாம அவர் இப்போ நாளைக்குன்னு சொல்லி ரொம்ப இழுக்க கிடக்குறாரு. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் இப்ப வானத்துக்கும் பூமி குதிச்சுக்கிட்டு இருக்க, நான் தான் வந்திருக்கல, அம்மாவை விட அண்ணா அவ்வளவு முக்கியமா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாம்மா எனக்கு உங்களை விட எங்க அண்ணன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்க அம்மா துடிச்சு போயிட்டாங்க. ஏன்னா எங்க ஊருக்கே தெரியும் எங்க அண்ணன் தங்கச்சி பாசத்தை. அப்படி பாசமா இருக்கிற தங்கச்சி வளகாப்பை விட அவங்க மாமனார் தான் முக்கியம்னு சொல்லி எங்க அண்ணன் எப்படி போலான்னு சொல்லி நான் பயங்கரமா கத்திக்கிட்டு இருந்தேன். எங்க அம்மாவை கூட தூக்கி எறிஞ்சு பேசிட்டேன். என்னுடைய நியாயமான கோரிக்கையை எங்க அம்மா ஏத்துக்கிட்டு, சரிம்மா உங்க அண்ணன் வர முடியல, இப்ப என்னதான் பண்ண சொல்ற, என்னால வேற வழி தெரியலம்மா, அங்க பாரு எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, நீ போய் அங்க உட்காரு, உனக்கு வளகாப்பு செய்யணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா என்ன சமாதானப்படுத்திட்டே இருந்தாங்க. நான் ஏற்கனவே அண்ணன் வர முடியாத காரணத்தை உன்னுடைய மாமியார் மாமனார்கிட்ட நான் சொல்லிட்டேன், உன் கணவர்கிட்ட சொல்லிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது அவங்களே சாதாரணமா எடுத்துக்கிட்டாங்க. நீ ஏமா இப்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்க, இது வயிற்றுல உள்ள குழந்தைக்கு நல்லது கிடையாது, நீ போயிட்டு அமைதியா உட்காருமா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா என்ன ஆறுதல் படுத்தி அனுப்பிச்சு வச்சாங்க. என்னதான் இருந்தாலும் என்னுடைய அண்ணன் இல்லாம அந்த வளகாப்பு எனக்கு நடந்த மாதிரியே தெரியல. எனக்கு ரொம்ப அழுகையா தான் இருந்துச்சு. அடுத்த ஒரு வாரத்துல எதர்ச்சியா ஒரு சூப்பர் மார்க்கெட்ல எங்க அண்ணியோட ஊர்க்காரங்களை பார்த்தேன். அவங்கள்ட்ட எங்க அண்ணியோட அப்பா இப்ப எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏமா அவர் நல்லா தானே இருக்காரு, அவருக்கு என்ன ஆடி ஓடிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு என்ன பிரச்சனை, அவருக்கு எதுவும் உடம்பு முடியலன்னு சொன்னாங்களா என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமாங்க என் வளகாப்பு அன்னைக்கு என் அண்ணியும் அண்ணனும் வரல. ஏன் வரலன்னு கேட்கும் பொழுது, இது போல மாமனாருக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு, அதனால ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொன்னாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது, அட நீ வேற யாருமா நீ சொன்னா, அதெல்லாம் அவர் நல்லா தான் இருக்காரு, அவருக்கு ஒன்றும் உடம்பு முடியாமலாம் போகல அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவங்க சொல்லும் பொழுது ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இது ஏதோ வில்லங்க இருக்குன்னு சொல்லி நான் நேரா எங்க அம்மா வீட்டுக்கு போனேன். அங்க இருந்த எங்க அம்மா அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏ என்னடி வயிற்று புள்ளதாச்சி இவ்வளவு தூரம் வந்திருக்க, ஏன் மாப்பிள்ளை எங்க அப்படி கேட்கும் பொழுது, இல்லம்மா நான் தனியா தான் வந்திருக்கேன். ஆமா எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், ஏன் அண்ணனும் அண்ணியும் வளகாப்பு வரல அப்படின்னு கேட்டேன். அதான் அன்னைக்கே சொன்னேன்டி, அவன் மாமனாருக்கு உடம்பு முடியல அதனால அங்க போயிட்டாங்கன்னு சொன்னேன். என்ன அம்மா பொய் சொல்லாதீங்க, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், அவங்க மாமனாருக்கு ஒன்றும் உடம்பு முடியாமலாம் போகல, நீங்க ஏதோ பொய் சொல்றீங்க, உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையான்னு சொல்லி நான் வேகமா கத்த ஆரம்பிச்சேன். ஒரு கட்டத்துல நான் பிடிவாதமா கேட்கும் பொழுது எங்க அம்மா எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. அதாவது வளகாப்பு நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னுடைய மாமனாரும் மாமியாரும் எங்க அண்ணனை கூப்பிட போயிருக்காங்க. என்னுடைய அண்ணனுக்கும் அன்னைக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு, இது போல என் வீட்டுல முத முத நடக்கிற ஃபங்க்ஷன் இது, எங்க வீட்டு வாரிசு முத முதல்ல வரப்போகுது, அதனால இந்த வளகாப்பு நல்லபடியா நடக்கணும் இல்லையா, உன் தங்கச்சி நல்லபடியா புள்ள வைக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாங்க இது என்ன ஆச்சரியம் இருக்கு, என் தங்கச்சி தான் என் உலகம், அவ நல்லா இருந்தா நினைப்பேன் அப்படின்னு சொல்லி எங்க அண்ணா சொல்லியிருக்காரு. கரெக்ட், எங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த ஊர் உலகத்துக்கு உங்க அண்ணன் தங்கச்சி பாசத்தை நல்லாவே தெரியும், உங்க தங்கச்சிக்காக நீங்க என்ன வேண்டுமானாலும் செய்வீங்கன்னு சொல்லி நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது, சொல்லுங்க உங்களுக்கு என்ன செய்யணும், என் தங்கச்சிக்கு ஒரு குறைவும் இல்லாம அவளுக்கு சீர் சனத்தை நிறைய செய்யணும்னு சொல்லி என் மனசுல ஆசையை கோட்டையா கட்டி வச்சிருக்கேன். இந்த வளகாப்பு மட்டும் இல்லைங்க, அவளுக்கு இன்னும் எத்தனை வளகாப்பு வந்தாலும் எத்தனை ஃபங்க்ஷன் வந்தாலும் அவளுக்கு ஒரு குறைவும் இல்லாம சீர் சிறப்போட நல்லா செய்வேன். நான் மட்டும் இல்லைங்க, எனக்கு வந்த பொண்டாட்டியும் அதான் சொல்லுவா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப மகிழ்ச்சியா சொல்லிட்டு இருந்திருக்காங்க. நீங்க எதுவும் செய்ய வேணாங்க, நாங்க சொல்ற மாதிரி செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லவும் எங்க அண்ணனுக்கும் அன்னிக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னங்க இப்படி சொல்றீங்க, நாங்க எதுவும் செய்ய வேணாம்னு சொன்னா என் தங்கச்சி சீர் சனத்தை நான் தான் செய்ய போறேன், ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லைங்க, எங்க வீட்டுல முதன் முதலா ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது. அதுவும் இல்லாம என்னுடைய பையனை நானும் என் கணவரும் தவம் இருந்து தான் பெத்து எடுத்தோம். இப்போ என் பையனுக்கும் என் குடும்பத்துக்கும் ஒரு வாரிசு வரப்போகுது. அந்த வாரிசு நல்ல விதமா பிறக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க என்னென்னமோ பேசுறீங்க, அந்த வாரிசு நல்ல விதமா பிறக்கணும்னு சொல்லி எங்களுக்கு மட்டும் ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்லும்போது, உண்மைதாங்க, நீங்க சொல்றது கரெக்ட் தான், உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும், அதனாலதான் உங்கள்ட்ட சொல்றேன், நீங்க இந்த வளகாப்புக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏங்க, நாங்க இந்த வளகாப்புக்கு வர்றதுக்கும் உங்களுக்கு வாரிசு வராம போறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? ஏன் இப்படி பேசுறீங்க? என் ஒரே தங்கச்சி வளகாப்புக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் பயங்கரமா சண்டை போட்டிருக்காரு. என்ன சம்பந்தியம்மா இப்படிலாம் சொல்றீங்க? என் பொண்ணு வளகாப்புக்கு இவனை வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? அவன் எவ்வளவு பாசமா இருப்பான் தெரியுமா? அதுவும் இல்லாம அவன் வளகாப்பு வரலன்னா என் பொண்ணு துடிச்சு போயிடுவா இல்லையான்னு சொல்லி எங்க அம்மாவும் அழுதுருக்காங்க. இல்லைங்க, உங்க மேல எந்த வருத்தமும் கிடையாது, உங்க பையனும் நீங்களும் மட்டும் இந்த வளகாப்புக்கு வாங்க, ஆனா உங்க மருமக வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய மாமனார் மாமியார் எங்க அண்ணியை குத்தி பேசவும் அப்பதான் எங்க அம்மாவுக்கும் எங்க அண்ணனுக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு. கல்யாணம் ஆயிட்டு 5 வருஷம் ஆயிட்டோம், எங்க அண்ணிக்கு குழந்தை பாக்கியம் எனக்கு கிட்ட இல்ல. அப்படி இருக்கும் பொழுது எங்க அண்ணி மலடியா இருக்காங்க, அதனால இந்த வளகாப்புக்கு வர வேணாம்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை கொஞ்சம் கூட ஏத்துக்காத எங்க அண்ணன் எங்க மாமியார்ட்டையும் மாமனார்ட்டையும் பயங்கரமா சண்டை போட்டுருக்காங்க. இங்க பாருங்க, நீங்களும் ஒரு பெண் தானே, இந்த காலத்துல போயிட்டு இப்படி சொல்றீங்க, இந்த காலத்துல குழந்தை பாக்கி கிடைக்கிறது அவ மட்டும் கிடையாது, நானும் தான் காரணமா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாங்க 2 பேருமே வரக்கூடாதுங்கிறதா நியாயம். உங்க மனசு கஷ்டமா இருந்தா நான் ஒண்ணு பண்றேன், நாங்க எங்க தங்கச்சி கண்ணுல படல, நாங்க தூரமா நின்று என் தங்கச்சியை வாழ்த்திட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறோமே அப்படிங்கும் பொழுது முடியவே முடியாதுங்க, உங்க பார்வை அவன் மேல படவே கூடாது, ஏன்னா அப்படி பட்டா வளகாப்பு நடக்கிற பொண்ணுக்கு எதுவும் ஆயிடும்னு சொல்லுவாங்க. இதை வேணா நீங்க மூட நம்பிக்கை நினைக்கலாம், ஆனா எங்களுக்கு அதுலதான் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி என் மாமனார் மாமியார் தீர்க்கமா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் என்னுடைய அண்ணியோட அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு எங்க அண்ணனும் அண்ணியும் வீட்டுல இருந்துகிட்டாங்க. இந்த செய்தியை என்கிட்ட எங்க அம்மா சொல்லிட்டு, தயவு செஞ்சு இதை வீட்டுல போய் சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, நீ வாய் வயிறுமா இருக்கிற பொண்ணு, இந்த டைம்ல பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது, அது குழந்தைக்கு நல்லது கிடையாதுன்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. எனக்கு மனசு கேட்கவே இல்லை. ஒரு பெண் கல்யாணம் ஆயிட்டு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அவங்க எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் கலந்து கூடாதா, இது என்ன நியாயமா இருக்குன்னு சொல்லி நான் எங்க அண்ணா அண்ணி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையால மலர் தூவி ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் எங்க வீட்டுக்கு வந்தேன். எங்க அம்மா சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை வீட்டுல சொல்லாம நான் பாட்டுக்கு அமைதியா இருந்தேன். ஆனா என் மாமியார் மாமனார் என் மேல ரொம்ப அன்பா தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க வாரிசு மேல உள்ள அக்கறையில இப்படி நடந்துகிட்டது என்னால ஏத்துக்கவே முடியல. எனக்கும் நல்ல விதமா குழந்தை பிறந்துச்சு. ஆனா அந்த டைம்ல எங்க அண்ணா அண்ணி வந்து பாப்பாங்கன்னு சொல்லி எனக்கு ஏக்கமா இருந்துச்சு. கண்டிப்பா எங்க அண்ணா அண்ணி வருவாங்கன்னு சொல்லி நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். அதே போலவே எங்க அண்ணனும் அண்ணியும் அங்க வந்தாங்க. வந்துட்டு என் குழந்தைய தூக்கி முத்தம் கொடுத்து கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல தான் எனக்கு இந்த விஷயத்த சொன்னாங்க. அதாவது எங்க அண்ணியும் கர்ப்பமா இருக்காங்கன்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்லும் பொழுது எனக்கு குழந்தை பிறந்த மகிழ்ச்சியை விட என் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு சொல்லி நான் ஏகப்பட்ட மகிழ்ச்சி அடைஞ்சேன். அந்த டைம்ல தான் என் மாமியார அதே ஹாஸ்பிட்டல் வச்சு ஒரு கேள்வி கேட்டேன். உங்களுக்கு வாரிசு வரணும், உங்க வாரிசு நல்லபடியா பிறக்கணும்னு சொல்லி எங்க அண்ணியை வரவிடாம பண்ணிட்டீங்க, இது எந்த விதத்துல நியாயமா இருக்கு? அவங்க இப்ப கர்ப்பமா இருக்கிறதால என் குழந்தைய தூக்க விட்டீங்க, இல்லைன்னா என் குழந்தைய பார்க்க கூட விட்டுருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி என் மாமியார்கிட்ட பயங்கரமா சண்டை போட்டேன். உண்மையாலுமே நிறைய வீடுகள்ல இது போல சம்பவம் நடந்துகிட்டு தான் இருக்கு. என் வாழ்க்கையில இந்த சம்பவத்தை மறக்கவும் முடியாது. கடவுள் புண்ணியத்துல எங்க அண்ணனுக்கு ஒரு குழந்தை பிறந்து அவனும் இப்ப நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு சகோதரி தன்னுடைய இணையதள பக்கத்துல இந்த செய்தியை போட்டிருக்காங்க.
உண்மையாலுமே இந்த செய்தியை படிக்கும் பொழுது நமக்கே கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாவும் இருக்கு. இந்த காலத்துலயும் ஒரு பெண் கல்யாணம் ஆயிட்டு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அந்த பெண்ணை எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் கலந்துக்க விட மாட்டாங்களான்னு சொல்லி நமக்கு தெரியல. ஏன்னா இந்த காலத்துல எல்லா பழக்க வழக்கங்களும் மாறிட்டு வந்துருச்சு. ஒரு பெண் கல்யாணம் ஆயிட்டு குழந்தை பெறலன்னா அதுக்கு அந்த பெண் மட்டும் காரணம் கிடையாது, அதுக்கு உண்டான அந்த ஆணும் தான் காரணம்னு சொல்லி அறிவியல் ரீதியா சொல்றாங்க. அப்படியேப்பட்ட காலத்துல இது போல சம்பவம் நடக்குதுங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. இது போல சம்பவங்கள் உங்களுக்கோ உங்க ஏரியாவில் நடக்குதான்னு சொல்லி நம்ம சேனலுக்கு தெரியப்படுத்துங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு உண்மை தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.